வா, கண்ணில் போட்டேன்டா குட்டிங்களா, அப்படி வா. கண்ணில் பிசுறு அடிக்க வா. ம் சரி, வா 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 வா, அடுத்தாள் வா. எத்தடி எத்தடி எத்தடி, நீ வா நீ வா. வா வா, வந்துரு வந்துரு. பார்த்தேன். ஆ வாங்க வாங்க வாங்க. உன்னை யாரும் அனுப்பிச்சு விடு சாமி. அல்வாவோ இந்த வருஷம் கேலண்டர் வாங்கிட்டீங்களா? சாமி சார் ஓகே. ஒன்றும் இல்லை, நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, வீட்டில் கொடுக்க சொல்கிறேன். அதான் வாங்கிட்டு வந்தேன்.
சரி ஓகே.
நாளைக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் அப்படி கண்ணுக்காரம் பண்ணி கையில் கொடுத்துருவோம். சாமி சாமி. ஆ சரணமையப்பா, ஏறுங்க. சரணமையப்பா.
அப்படி இப்படி இருப்பான், இப்போ நல்லா கரெக்டாக இருக்கிறான். இதே போட அவனை மெயின்டைன் பண்ணு.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இரவு நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா செய்யாறிலிருந்து ஆறாவது sabarimalai பயணம் கிளம்பிட்டோம். பூஜை போட்டு சாமிகள்லாம் இருமுடி ஏற்றிங்கிறாங்க. 4 நாள் பயணமாக கிளம்புறோம். சுவாமி சரணம். சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். வாங்க வாங்க, சாமி சரணம்.